செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த எம்பி சு வெங்கடேசன், அதிமுகவை அழிக்க எந்த சக்தியாலும் முடியாது ஓ பி எஸ் பேட்டி. ஏடிஎம்ஐ உடைத்து பணம் திருடிய முகமூடி கொள்ளையர்கள். பாஜக தலைவர் அண்ணாமலையை கண்டித்து புதுவையில் அதிமுக ஆர்ப்பாட்டம். தமிழகத்தில் பாஜகவின் ஆட்சி கனவு நிறைவேறாது எம்பி கனிமொழி. கும்பகோணத்தில் இரண்டு தனியார் பஸ் டிரைவர்கள், கண்டக்டர்கள் நான்கு பேர் கைது. கிராண்ட் பிரி மல்யுத்தம், வினேஷ் போகாட்டுக்கு தங்கம். கோவை பீளமேடு பகுதியில் உள்ள தனியார் பிஎஸ்ஜி தொழில்நுட்ப கல்லூரியில் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தின் சார்பில் இலக்கிய சந்திப்பு நிகழ்ச்சி, இலச்சினை வெளியிடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தின் மகத்தான படைப்பாளி சா தமிழ்செல்வன் அவர் தொடர்பான படைப்பு உலகம் பற்றி முழு நாள் கருத்தரங்கம் கோவையில் நடைபெறுகிறது. தமிழகத்தின் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் பண்பாட்டு வரலாற்றில் பொன்விழாவை காலடி எடுத்து வைத்துள்ளது. அவற்றின் லட்சினையை வெளியிடப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியில் மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன், கவிஞர் சிற்பி பாலசுப்ரமணியம், எழுத்தாளர் தமிழ்செல்வன் உள்ளிட்ட எழுத்தாளர்கள் மற்றும் கவிஞர்கள் பலர் பங்கேற்றனர். இந்நிகழ்வில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த எம்பி சு வெங்கடேசன்.
அவற்றினுடைய லட்சினையை வெளியிட்டு இந்த முழுநாள் கருத்தரங்கம் இன்றைக்கு நடைபெறுகிறது. இன்றைய தினம் ஒன்றிய அரசினுடைய ஒரு குறிப்பிட்ட தேர்வு, சிபிஎஸ்இ தேர்வு, அதற்கான அறிவிப்புகள் வெளிவந்திருக்கிறது. அந்த அறிவிப்புகளில் இந்தி மொழி பாடத்திற்கு சுமார் பத்து சதவீத மதிப்பெண்கள் கொடுக்கப்பட்டு அதற்கான விண்ணப்பங்கள் வந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்தி அல்லாத மாநிலத்தினுடைய மாணவர்கள் அந்த தேர்வை எழுதினால் எடுத்த எடுப்பிலேயே பத்து சதவீத மதிப்பெண்களை அவர்கள் இழப்பார்கள். இது இந்தி அல்லாத மாநிலங்களிலே தேர்வு எழுதுகிற தேர்வர்களுக்கு மிகப்பெரிய அநீதியாகும். இது இந்திய ஆட்சி மொழி சட்டத்தின் எதிரான ஒரு அறிவிப்பு. எனவே உடனடியாக ஒன்றியத்தினுடைய கல்வி அமைச்சருக்கு நான் இன்றைக்கு கடிதம் எழுதியிருக்கின்றேன். இந்த அறிவிப்பாணை திரும்ப பெற வேண்டும், இந்த தேர்வினுடைய விதிமுறைகள் மாற்றி அமைக்கப்பட வேண்டும் என்று கேட்டு இன்றைக்கு ஒன்றிய நிதியமைச்சர் தர்மேந்திர பிரசாத் அவர்களுக்கு நான் கடிதம் எழுதியிருக்கின்றேன். உடனடியாக இந்த அநீதி களையப்பட வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் மீண்டும் உங்கள் வாயிலாகவும் நான் வலியுறுத்தி வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். இந்தி அல்லாத மாநிலங்கள், குறிப்பாக தென் மாநிலங்கள், அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டு மாணவர்கள் மிக கடுமையாக பாதிக்கப்படுகிற ஒரு சூழலை இந்த தேர்வு அறிவிப்பு என்பது ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆம்ஸ்ட்ராங்களுடைய கொலையை பற்றி விரிவான அறிக்கையை நான் வெளியிட்டிருக்கிறேன். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்கிறதுக்கு என்பதற்கு இது ஒரு சுதா உதாரணம். அவரை இழந்து வாடும் அவர் குடும்பத்தாருக்கும் அவருடைய தொண்டர்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபத்தையும் தெரிவித்திருக்கிறேன்.
அடுத்தாப்புல உங்க கட்சி வந்து அதிமுக வந்து அழிகிறது அப்படின்னு பீட்டர் அல்போன்ஸ் சொல்லியிருக்கிறாரு.
யாரு
அதிமுக அழிவை நோக்கி செல்கிறது அப்படின்னு பீட்டர் அல்போன்ஸ் சொல்லியிருக்கிறாரு. அதை
யார் அவர்? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிப்பதற்கு எந்த சக்தியாலும் முடியாது. இப்பொழுது சிறு பிளவு ஏற்பட்டிருக்கிறது. கூடிய விரைவில் அனைவரும் இணைவோம்.
சார், பிளவு தொய்வு ஏற்பட்டிருக்கு. அதோட அதை வந்து நடைப்பயணம் அது மாதிரி ஒரு புத்துணர்ச்சி பெறுகிற நடவடிக்கை இருக்கு.
உறுதியாக நீங்கள் உங்களுடைய எண்ணம் ஈடேறும்.
ஆர்பி உதயகுமார் ஆர்பி உதயகுமார் அண்ணாமலை வந்து அரை வேக்காடுன்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
ப்ளீஸ் சார், சார் வாங்க.
சித்தூர் மாவட்டம் குடிபாலா மண்டலம் வேலூர் சித்தூர் சாலை எம்பிடிஓ அலுவலகத்தில் அருகே பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக எஸ்பிஐ ஏடிஎம் இயங்கி வருகின்றது. ஏடிஎம் இயந்திரம் உடைக்கப்பட்டு இருந்தது. இதனைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த அப்பகுதி மக்கள் குடிபாலா போலீசாருக்கு தகவல் கொடுத்ததையடுத்து டிஎஸ்பி ராஜகோபால் ரெட்டி, மேற்கு ஆய்வாளர் Ravishankar Reddy, S S I Narendran sons ஆகியோர் சம்பவ இடத்திற்கு வந்து ஏடிஎம் மையத்தை ஆய்வு செய்தனர். மேலும் அங்கு பதிவாகியுள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த போலீசார் இதில் இன்று அதிகாலை மூன்று மணியளவில் அடையாளம் தெரியாத மர்ம நபர்கள் மூன்று பேர் கொண்ட கும்பல் முகமூடி அணிந்து கேஸ் கட்டர் மூலம் ஏடிஎம் இயந்திரத்தை உடைத்து அதிலிருந்து இருபத்தைந்து லட்சத்து தொன்னூற்றெட்டாயிரத்து நானூறு திருடி சென்றது தெரியவந்துள்ளது. சிசிடிவி காட்சி பதிவுகளை வைத்து குடிப்பாலா போலீசார் இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. பாஜக தலைவர் அண்ணாமலையை கண்டித்து புதுவையில் அதிமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழகத்தில் ஆட்சியை பிடிக்கும் பாஜகவின் கனவு எந்த காலத்திலும் நிறைவேறாது என நாடாளுமன்ற திமுக குழு தலைவர் கனிமொழி கூறினார். முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் டி கே பழனிசாமி இல்ல திருமண நிகழ்ச்சியில் பங்கேற்க ஞாயிற்றுக்கிழமை திருவொற்றியூர் வந்த அவர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: தமிழக அரசின் சிறப்பான ஆட்சியை அங்கீகரிக்கும் வகையில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக பெரும் வெற்றியை பெறும். தமிழகத்தில் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு பாஜக தலைமையில் ஆட்சி அமையும், அப்போது பேரவையில் செங்கோலை வைப்போம் என மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்த கருத்து அவரது கனவை வெளிப்படுத்தியுள்ளது. ஆனால் தமிழகத்தில் எந்த காலத்திலும் பாஜக ஆட்சி அமைக்க முடியாது. எனவே பாஜக கனவு எப்போதும் நிறைவேறாது என்றார் கனிமொழி. செய்தியாளர்கள் சந்திப்பின் போது திமுக அமைப்பு செயலர் ஆர் எஸ் பாரதி, வடசென்னை மக்களவை உறுப்பினர் கலாநிதி வீராசாமி, மாநிலங்களவை உறுப்பினர் ஆர் கிரிராஜன், முன்னாள் M P T K S Elangovan உள்ளிட்டோர் உடனிருந்தனர். தஞ்சாவூரிலிருந்து கும்பகோணம் செல்லும் தனியார் பஸ்கள் நாள்தோறும் போட்டி போட்டுக்கொண்டு இயக்குவது என்பது வாடிக்கையான ஒன்றாகிவிட்டது. இது குறித்து பொதுமக்கள் பலமுறை அதிகாரிகளிடம் புகார் அளித்தாலும் யாரும் கண்டுகொள்வது இல்லை, எந்த நடவடிக்கையும் எடுப்பது கிடையாது. இதனால் பலமுறை கும்பகோணம் தஞ்சாவூர் சாலையில் விபத்துக்கள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இந்நிலையில் தஞ்சாவூரிலிருந்து கும்பகோணம் நோக்கி டிவிஎம் செந்தில் என்ற இரண்டு தனியார் பஸ்கள் நேற்று முன்தினம் போட்டி போட்டுக் கொண்டு சென்றது. அப்போது திருவலஞ்சுழி வளைவில் அரசு டவுன் பஸ் ஒன்று சென்றது. அதன் பின்னால் சென்ற செந்தில் என்ற தனியார் பஸ் முந்த முயன்றது. அப்போது அதன் பின்னால் அதிவேகமாக வந்த டிவிஎம் பஸ் முந்திச் சென்றது. இதில் கும்பகோணத்திலிருந்து வந்த கார் மீது மோதாமல் அதிர்ஷ்டவசமாக அதில் வந்தவர்கள் உயிர் தப்பினர். இதனால் பயணிகள் கூச்சலிட்டனர். இது தொடர்பான வீடியோ வெளியாகி உள்ளது. இதனைத் தொடர்ந்து இரண்டு தனியார் பஸ் டிரைவர்கள், கண்டக்டர்கள் நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஸ்பெயினில் நடைபெற்ற கிராண்ட் பிரீ மல்யுத்த போட்டியில் இந்தியாவின் வினேஷ் போகாட் தங்கப் பதக்கம் வென்றார். மகளிருக்கான ஐம்பது கிலோ எடை பிரிவில் பங்கேற்ற அவர் இறுதிச்சுற்றில் பத்து முதல் ஐந்து வரை என்ற கணக்கில் ரஷ்யாவைச் சேர்ந்த மரியா டியூமெரிகோவாவை வீழ்த்தினார். முன்னதாக அவர் முதல் மூன்று சுற்றுகளில் எளிதான வெற்றிகள் கண்டார். முதலில் அமெரிக்காவின் யுஸ்னலிஸ் கஸ்மனை பன்னிரண்டு முதல் நான்கு வரை என வென்ற வினேஷ் அடுத்து காலிறுதியில் கனடாவின் மேடிசன் பார்க்ஸை வின் பை ஃபால் முறையில் வீழ்த்தி அரையிறுதிக்கு தகுதி பெற்றார். அதில் மற்றொரு கனடா வீராங்கனையான கேட்டி டச்சாக்கை ஒன்பது முதல் நான்கு வரை என சாய்த்து இறுதிக்கு முன்னேறியது குறிப்பிடத்தக்கது.
தற்போது ஸ்பெயினில் பயிற்சி மற்றும் போட்டியை நிறைவு செய்திருக்கும் வினேஷ் அடுத்ததாக பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி மற்றும் அதற்கான தயார்நிலைக்காக பிரான்ஸ் செல்கிறார்.